இந்த
தேவடா ரெண்டு சேர்த்துவா இந்த மேகத்து கையில் வாங்கி இது நல்லா கிளியராக இருக்கா?
ஃப்ளாஷ் போடணுமா? ஃப்ளாஷ் எப்படின்னா போகிறது?
இது கரெக்டாக கடை கிளியராக தான் இருக்கு.
ஃப்ளாஷ் எப்படி போகிறது? ஃப்ளாஷ் எப்படி போகிறது?
இப்படி எதுவும் தெரியல நமக்கு. ஏன் ஃப்ளாஷ் தான் இருக்கு அப்படி.
சரி, இந்தா இந்தா, இந்தா பிடி.
இந்த கை மேகத்து கையில் வாங்கிக்க போ. இந்த ஒன்று கூட வாங்கி கூட ஒன்று. இது அப்படியே போய் இது கரெக்டாக வருது.
கட்டாகாது. அது அப்படியே போயிட்டு. ஆ, அவ்வளோ அவ்வளோ. இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசே, தமிழக அரசு,
இந்திய அரசே, தமிழக அரசே,
இந்திய அரசே, தமிழக அரசு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு,
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு,
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு.
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
இழுத்து மூடு, இழுத்து மூடு,
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு.
ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடு.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பன்னாட்டு கம்பெனிகளை
பன்னாட்டு கம்பெனிகளை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
உலக வர்த்தக கழகத்திலிருந்து,
உலக வர்த்தக கழகத்திலிருந்து,
உலக வர்த்தக கழகத்திலிருந்து
உலக வர்த்தக கழகத்திலிருந்து
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
ஓங்கட்டும், ஓங்கட்டும், மக்கள் போராட்டம் ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
மக்கள் போர் வெல்லட்டும்,
மக்கள் போர் வெல்லட்டும்,
மக்கள் போர் வெல்லட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.
செய்கின்றோம்.
தோழர்களே, நண்பர்களே, அண்ணன்களே, நேற்றைய தினம் இந்த மண்ணுக்காக அந்த நச்சு விஷத்தை கக்குகின்ற அந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து எங்களுக்கு கேன்சர் வேண்டாம், எங்களுக்கு நோய்கள் வேண்டாம், இந்த ஆலையினால் தான் எங்களுக்கு நோய்கள் வருகிறது, புற்றுநோய்கள் வருகிறது, எங்களுடைய கர்ப்பப்பை புற்றுநோய் வருகிறது, நாங்கள் எங்கள் தலைமுறையே அழியக்கூடிய அபாயம் இருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய நீர்கள் பாதிக்கப்படுகிறது, நீர் நச்சாகிறது, காற்று நச்சாகிறது என்பதாக அங்கே தொடர்ச்சியாக பல ஆண்டு காலம் ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட்டை எதிர்த்து தூத்துக்குடி மக்கள் எல்லாம் போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த மக்களை, போராடிய மக்களை தமிழக காவல்துறை, தமிழக அரசாங்கம் சுட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் கேட்டது என்ன? இந்த நச்சு கம்பெனி வேண்டாம் என்றுதான் அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அப்படி நியாயமான கோரிக்கை வைத்தவர்களை இன்றைக்கு சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். அதே கோரிக்கை இன்றைக்கு நாளை நாம் கூட வைப்போம். இங்கே சேங்கோபின் என்று சொல்லக்கூடிய அந்த கம்பெனி, கண்ணாடி தயாரிக்கக்கூடிய அந்த கம்பெனி, பாலாற்றங்கரையிலே சும்மாசத்திரம் அருகிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கம்பெனியினால் அதிக வெப்பத்தினால் சுட்டுப்பட்ட கிராம மக்கள் எல்லாம் கொடுமையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வெளிநாட்டு கம்பெனிகள், இந்த கம்பெனியினால் நம்முடைய அந்த நச்சு புகைகளினால் நாம் எல்லாம் பெரும் நோய்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்பாக இருந்த சர்க்கரை நோய்களுக்கு விட இன்றைக்கு சர்க்கரை நோய்களுக்கு நாம் அதிகமாக ஆளாகி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பெரும்பாலானோருக்கு புற்றுநோய்கள் வருகிறது, பெரும்பாலானோருக்கு விதவித நோய்கள் வருகிறது. அந்த நோய்களுக்கெல்லாம் காரணம் இந்த பன்னாட்டு கம்பெனிகள். இதை எதிர்த்துதான் அங்கே ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட்டை எதிர்த்து தூத்துக்குடி மக்கள் வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தினார்கள். அதே வகையான போராட்டத்தை நாமும் நடத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் அதே பாதிப்புகள் நமக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த நாட்டு மக்களை இந்த நாட்டு மக்களை இந்த மண்ணின் மைந்தர்களை சுட்டுக் கொல்கிறார்கள் என்றால் இவர்கள் யாருக்கானவர்கள்? இந்த அரசு யாருக்கானது? மக்களுக்கானதா, பெரிய முதலாளிகளுக்கானதா என்பதாக நமக்கு கேள்வி எழுகிறது. சந்தேகமே வேண்டாம், இந்த அரசு என்பது பெரிய முதலாளிகளுக்கானதுதான், உழைக்கும் மக்களுக்கானதல்ல, தொழிலாளர்களுக்கானதல்ல, விவசாயிகளுக்கானதல்ல. இந்த அரசு என்பது, இந்த அரசாங்கம் என்பது முதலாளிகளுக்கானது. அந்த முதலாளிகளுக்காக இவர்கள் மக்களை சுட்டுக் கொல்லவும் தயாராகிவிட்டார்கள், சுட்டுக் கொள்கிறார்கள். இதை எதிர்த்து சமூக வலைதளங்களிலே பிரச்சாரம் நடைபெறுகிறது என்பதற்காக தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களிலே சற்று அரை மணி நேரத்துக்கு முன்பாக சமூக வலைதளங்களை முடக்கியிருக்கிறார்கள். ஒரு வகையான கொடூரமான அடக்குமுறை, ஒரு ஒரு பாசிச போக்கு என்பார்கள். அந்த போக்கு இன்றைக்கு நாடு முழுக்க பரவி கொண்டிருக்கிறது.
நம்ம எல்லாம் சொந்த நாட்டிலே நாம் எல்லாம் சொந்த நாட்டிலே கொல்லப்படுகிறோம். இவர்களுடைய கொலைகார ஆட்சியை நாம் எதிர்க்க வேண்டும். தஞ்சையிலே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் என்கின்ற அந்த வாயுவை எடுப்பதற்காக தஞ்சை மக்களை, நெடுவாசல் கதிராமங்கலம் மக்களை அவர்கள் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நெடுவாசல் கதிராமங்கலம் மக்களும் அமைதி வழியில் தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வயல்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ராமநாதபுரத்திலே நிலக்கரி எடுக்கக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். கொங்கு பகுதியிலே கெயில் என்கின்ற அந்த குழாய் பதிக்கக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கேயும் கூட கூவம் ஏரி லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு தாயாக விளங்கக்கூடிய இந்த கூவம் ஏரியை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஏரிகளில் தான் நம்மளுடைய ஜீவாதாரமாக விளங்கக்கூடிய நம்முடைய ஏரிகளில் தான் பன்னாட்டு தொழிற்சாலைகள் அமைந்திருக்கிறது. நம்முடைய நீர்வளத்தை அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நீர்வளத்தை கொள்ளையடித்து நோயை பரிசாக கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய வெளிநாட்டு கம்பெனிகளுடைய கொடூரமான அராஜகத்தை எதிர்த்து தான் தூத்துக்குடி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நாம் நிற்க வேண்டும். ஏனென்றால் தூத்துக்குடி மக்களுக்கு வந்த அந்த அபாயம் நமக்கும் காத்திருக்கிறது. ஹூண்டாய் மூலமாக நமக்கும் காத்திருக்கிறது. செயின்கோபின் மூலமாக நமக்கும் காத்திருக்கிறது. அமெரிக்க போர்டு கம்பெனி மூலமாக நமக்கும் காத்திருக்கிறது. ஜெர்மனுடைய டைம்லர் மூலமாக நமக்கும் காத்திருக்கிறது. தூத்துக்குடி மக்கள் களம் கண்டு விட்டார்கள். தூத்துக்குடி மக்கள் அவர்களுடைய மண்ணுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நாம் முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். அந்த போராட்டத்தை நாடெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். அந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். தான் தன் மண்ணுக்காக மக்களுக்காக உயிர் நீத்த இந்த தியாகிகளுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்த வேண்டும், அஞ்சலி செலுத்த வேண்டும். கிராமம் கிராமமாக, வீடு வீடாக, வீதி வீதியாக, கடை கடையாக நாம் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு எதிராக நாம் கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுடைய அடிவருடிகளாக அடிமைகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம், எடப்பாடி அரசாங்கத்துக்கு எதிராக நாம் கருப்பு கொடியாவது ஏற்ற வேண்டும். இதே காங்கிரசும் சரி, பிஜேபி காங்கிரசும் சரி, திமுகவும் சரி, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளே இன்றைக்கு சுட்டுக் கொண்டானே ஸ்டெர்லைட், அந்த ஸ்டெர்லைட் இதுவாக அந்த ஸ்டெர்லைட் கம்பெனியுடைய இயக்குநராக இருந்தவர் தான் ப சிதம்பரம். அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அப்படி பிஜேபியும் காங்கிரசும் ஒண்ணு, திமுகவும் அதிமுகவும் ஒண்ணு. இது தெரியாதவர் வாயிலே மண் என்பதாகத்தான் அவர்கள் கூடி குழாவிக் கொண்டு நாடகமாடிக்கொண்டு மக்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணமாக விளங்குவது உலக வர்த்தக கழகம். வெளிநாட்டு கம்பெனிகள் நம் நாட்டிலே வந்ததனுடைய விளைவுதான் அது. அந்த வெளிநாட்டு கம்பெனிகள் இந்த நாட்டிலே ஏன் வந்தன? உலக வர்த்தக கழகத்திலே இந்திய அரசாங்கம் கையெழுத்திட்டது. அந்த அந்த கையெழுத்திட்டதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். உலக வர்த்தக கழகத்திலிருந்து இந்த அரசாங்கம் வெளியேற வேண்டும். அப்படி வெளியேறினால்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும், நம்முடைய நிலங்கள் கிடைக்கும், நம்முடைய வியாபாரம் கிடைக்கும், நம்முடைய தொழில் கிடைக்கும், நாம் நாமாக இருக்க முடியும். அதற்காகத்தான் தூத்துக்குடி மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தில் நாமும் பங்கு கொள்ள வேண்டும். அவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அவர்களுடைய போராட்டம் வன்முறையானது அல்ல, அது நியாயமானது. அவர்கள் தொடுத்திருக்கும் போர் நியாயமானது, வன்முறையானது அல்ல. அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். அவர்களுக்கு என்றென்றும் ஆதரவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது நம்முடைய போராட்டம். மீண்டும் ஒரு முறை உயிர் நீத்த இந்த தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு,
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு,
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
ஸ்டெர்லைட் போராளிகளுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
பரவட்டும், பரவட்டும்,
பரவட்டும், பரவட்டும்,
பரவட்டும், பரவட்டும்,
பரவட்டும், பரவட்டும்.
போராட்டம் பரவட்டும்,
போராட்டம் பரவட்டும்,
போராட்டம் பரவட்டும்,
போராட்டம் பரவட்டும்.
இந்திய அரசே, தமிழக அரசு,
இந்திய அரசே, தமிழக அரசு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
உலக வர்த்தக கழகத்திலிருந்து,
உலக வர்த்தக கழகத்திலிருந்து,
உலக வர்த்தக கழகத்திலிருந்து
உலக வர்த்தக கழகத்திலிருந்து
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தனியார் மயம், தாராள மயம்,
தனியார் மயம், தாராள மயம்,
தனியார் மயம், தாராள மயம்,
தனியார் மயம், தாராள மயம்.
உலக மயம் விரட்டி அடிப்போம்,
உலக மயம் விரட்டி அடிப்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
போராடும் மக்களுக்கு,
போராடும் மக்களுக்கு
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நம் தேச போராளிகளுக்கு,
நம் தேச போராளிகளுக்கு,
நம் தேச போராளிகளுக்கு,
நம் தேச போராளிகளுக்கு,
தூத்துக்குடி போராளிகளுக்கு,
தூத்துக்குடி போராளிகளுக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அந்த மெழுகுவர்த்தி வந்து அப்படியே கல்யாணம் அப்படி வச்சு.
ஏய் ஏய் என்ன டன்ன போட போறியா? போ இப்படி வா. என்ன அவ்வளோ அவசரம் உனக்கு?
அப்படியே அப்படியே அது கட்டு கட்டு.
ம்.
இதா தோழர்.
ஆமா, கல்லு கட்டி தொங்க போடுது. ஆ, கல்லு வச்சிருக்கு.
மண்ணிலே ஒரு மண்ணில்
சொரிய சொரியுதா?
மண்ணில் மண்ணிலே மண்ணிலே வச்சிருங்க.
நீ அதெல்லாம் ஏன்டா ஊத்திட்டு இருக்க? இதோட
ஃபிளாஷ் போட்டு எடுக்கணும். ஃபிளாஷ் லைட் ஃபிளாஷ் லைட் போட்டு எடுக்கணும்.
ட்ரோன்ல நிறைய நேரம் இருக்கு.
எல்லாரும் thanks.
Thanks. ஐயோ, கொதிச்சு இந்த இந்த விஷயம் பொதுமக்களே நியாயம் சொல்ற மாதிரி சொல்றானுங்க.